அனைவருக்கும் வணக்கம். 14ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த திருவெண்காடர் என்ற பட்டினத்தார் எழுதிய நூல்களுள் ஒன்று உடல் கூற்று வண்ணம். உடல் பற்றி கூறப்பட்ட வண்ணச் செய்யுள் வகை என்று இதற்கு பொருள் கொள்ளலாம். பிறப்பு முதல் இறப்பு வரை மனிதரின் நிலைகளை அழகாகச் சொல்லும் ஒரு மடமாதும் ஒருவனுமாகி இன்ப சுகம் தரும் அன்பு பொருந்தி என்ற பாடலை ஏஐ இசையோடு இங்கே இப்போது கேட்கலாம். ஏஐ இசையோடு கூடிய இந்த பாடல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் தமிழ் முகில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ பாடலை கேட்கலாம். இது போன்ற பல பதிவுகளுக்கு தமிழ் முகிலுடன் எப்போதும் இணைந்திருங்கள்.
ஒரு மடமாதும் ஒருவனுமாகி இன்ப சுகம் தரும் அன்பு பொருந்தி உணர்வு கலங்கி ஒழுகிய விந்து ஒரு சுரோனித மீது கலந்து பனியிலோர் பாதி சிறு துளி மாது பந்தியில் வந்து புகுந்து திரண்டு பதுமரரும்பு கமடம் இதன்று பார்வை மெய்வாய் செவி கால்கைகள் என்ற உருவமுமாகி உயிர் வளர் மாதம் ஒன்பதும் ஒன்றும் நிறைந்து மடந்தை உதர மகன்று புவியில் விழுந்து யோகமும் வாரமும் நாளும் அறிந்து ஒளி நகை ஊடல் இதழ் மடவாரும் உவந்து முகந்திட வந்து தவழ்ந்து மடியில் இருந்து மழலை மொழிந்து வாயிரு போயன நாமம் விளம்ப உடைமணியாடை அரைவடமாட உண்பவர் தின்பவர் தங்களொடுண்டு தெருவினில் இருந்து புழுதி அலைந்து தேடிய பாலரதோடி நடந்து 5 வயதாக்கி விளையாடியே. உயர்தரு ஞான குரு உபதேசம் முத்தமிழின் கலையும் கரை கண்டு வளர்ப்பிறை என்று பலரும் விளம்ப வாழ் 16 பிராயமும் வந்து மதன சொரூபன் இவன் என மோக மங்கையர் கண்டு மருண்டு திரண்டு வரிவிழி கொண்டு சுழிய எறிந்து மாமையில் போல் அவர் போவது கண்டு மனது பொறாமல் அவத்திர கோடி தேடிய மாமுதல் சேர வழங்கி வளமையும் மாறி நிலைமையும் மாறி பண்பல் விழுந்திரு கண்கள் இருந்து வயது முதிர்ந்து நரைதிரை வந்து வாத விரோத குரோதமடைந்து செங்கையில் போர்த்தடியும் ஆகியே.
வருவது போவது ஒரு முது கூனும் மந்தி எனும்படி குந்தி நடந்து மதியும் அழிந்து செவிதிமிர் வந்து வாய் அறியாமல் விடாமல் மொழிந்து கலகலவென்று மலசலம் வந்து கால்வழி மேல்வழி சார நடந்து கடன்முறை பேசும் என உரை நாவும் உறங்கி விழுந்து கை கொண்டு மொழிந்து கடைவழி கஞ்சி ஒழுகிட வந்து பூதமும் நாலு சுவாசமும் நின்று நெஞ்சு தடுமாறி வரும் நேரமே. வளைப்பிறை போல எயிரும் உரோமம் முன் சடையும் சிறு குஞ்சியும் விஞ்ச மனதும் இருந்த வடிவும் இழந்த மாமலை போல் யமதூதர்கள் வந்து வலை கொடு வீசி உயிர் கொடு போக மைந்தரும் வந்து குனிந்தழ நொந்து மடியில் விழுந்து மனைவி புலம்ப மாய்கினரே இவர் காலமறிந்து. வரிசை கெடாமல் இடும் என ஓடி வந்திட மைந்தர் குனிந்து சுமந்து கதுக்கி நடந்து சுடலை அடைந்து வானிட வாழ்வென வாழ்வென நொந்து விறகிட மூடி அழல் கொடு போட வெந்து விழுந்து முடிந்து நினங்கள் உருக்கி எலும்பு கருகி அடங்கி போர்ப்பிடி நீரும் இல்லாத உடம்பை நம்புமடியேனை இனி ஆளுமே.